அம்மா தான் எங்களை வளர்த்து இப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க, அதனால நாங்க என்ன செஞ்சிருக்கோம், நோன்பு வச்சிருக்கிறோம் என்ற ஒரு பழக்கம், ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் என்ற அடிப்படையில் அந்த நோன்புகள் வைக்கப்பட்டதாகிவிடும். அந்த தொழுகைகள் தொழப்பட்டதாகிவிடும். அப்ப தொழுகின்ற தொழுகை அது இறைவனுக்கானதாக உண்மையானதாக இருக்கும் என்றால், நோற்ற நோன்பு அது இறைவனுக்காக அது உண்மையானதாக இருக்கும் என்றிருந்தால் அதற்கான ரிசல்ட் இருக்கணுமா இல்லையா? ரிசல்ட் இல்லாத எந்த ஒரு உழைப்பும் வீணுன்னு தான் மனுஷன் உலகத்துல சொல்லுவான். ரிசல்ட் இல்லாத எந்த விதமான முயற்சியும் அது ஒன்றும் அர்த்தம் இல்லாதது. அதுதான் உலகத்துல சொல்லுவோம். இப்ப அல்லாஹ் மட்டும் நாளைக்கு மறுமையில வந்து நமக்கு கூலி தருவானா? ரிசல்ட் வரணுமே. இப்ப நாம் நோட்ட நோன்பு, அந்த நோன்பின் ரிசல்ட் இறையச்சம். நாம் தொழுத தொழுகை, அந்த தொழுகையின் ரிசல்ட் இறையச்சம். அந்த இறையச்சம் நம்முடைய வாழ்வில் சரியாக வெளிப்பட்டால் தான் நாம் சரியாக தொழுதிருக்கிறோம் என்று அர்த்தம், நாம் சரியாக நோன்பு வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். இறைவன் சொன்ன கட்டளைகளை நாம் நம்முடைய வாழ்வில் சரியாக கடைபிடித்து வாழ்வதற்குண்டான வழிவகைகளை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அர்த்தம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில உலகையும் படைத்து அதை பரிபாலிக்கிற அகிலத்தின் இரட்சகனாம் அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தானதாக. இந்த சத்திய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவில் தங்களுடைய வாழ்வில் இயன்றளவு கடைபிடித்து வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகிற ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனித இனத்திற்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருப்பதாக இறைவன் சொல்லி காட்டுகின்றான். ஒமாபிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், உங்களுக்குள் ஏராளமான சான்றுகளை, அருட்கொடைகளை நாம் வைத்திருக்கிறோம். அத்தகைய அருட்கொடைகள் அனைத்தும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று இறைவன் பேசுகின்றான். வேறொரு வசனத்தில் அல்லாஹு சொல்லி காட்டுகின்ற பொழுது, அலைக்கும் நிஅமத்தும் லாஹிரத்தோ வ பாத்தினத்தன், உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகள் அது வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் எண்ணற்ற வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்வதை பார்க்கிறோம். வேறொரு இடத்தில் அல்லாஹு அந்த அருட்கொடைகளை பற்றி நினைவு கூறும் பொழுது, ஃபதுக்குரு நிஅமத்தல்லாஹ், அத்தகைய அந்த அருட்கொடைகளை எல்லாம் நீங்கள் சற்று நினைவு கூர்ந்து பாருங்கள் என்று இறைவன் பேசுகின்றான். என்ன என்ன அருட்கொடைகளை எல்லாம் இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கிறானோ, இறைவன் புறத்திலிருந்து உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த அருட்கொடைகளை குறித்து நீங்கள் சற்று நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும் என்று இறைவன் பேசுகின்றார். எதற்கு நாம் நினைவு கூற வேண்டும்? நினைவு கூர்வதனுடைய அவசியம் என்ன? அதற்கான தேவை என்ன என்கின்றதற்கான பதிலையும் இறைவன் பேசுகின்றான். ஃபதுக்குரு அல்லாஹ் இல்லாஹ் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிற அந்த அருட்கொடைகளை எல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று இறைவன் பேசுகின்றார். அப்ப நாம் வெற்றி அடைவதற்குண்டான வழிமுறைகளில் வழிகளில் ஒன்று இறைவன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை பற்றி சிந்திப்பது. இப்படி எண்ணற்ற அருட்கொடைகளை இறைவன் நமக்கு வழங்கியிருந்தாலும் மனித வாழ்வில் இறைவன் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் ஒரு அருட்கொடை அச்சம் என்கின்ற அருட்கொடை. அச்சம் அருட்கொடையா? ஆம், அருட்கொடைதான். எப்படி அருட்கொடை? இன்றைக்கு மனிதனுடைய நடவடிக்கைகளை, மனிதனுடைய செயல்முறைகளை, அவனுடைய உளவியல் முறைகளை எல்லாம் ஆய்வு செய்கிறார்கள். அத்தகைய ஆய்வின் முடிவுகளில் பல தகவல்கள் சொல்லும் பொழுது மனித வாழ்க்கையில அந்த அச்சம் என்கின்ற ஒரு உணர்வு இல்லைன்னு வைங்க, மனுஷன் இந்த உலகத்துல உயிர் வாழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போயிருக்கும். அந்த பயம், அந்த அச்சம் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் மனிதனை உயிர் வாழ வைப்பதற்குண்டான காரணிகளாக மிக முக்கிய அம்சமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். போகுது பாம்பு, பாம்பு பின்னாடி வந்து போயிட்டு இருக்கு. நம்ம அதை பற்றிய ஒரு அச்ச உணர்வு இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரே போடு, விஷம் ஏறி செத்து போக வேண்டியதுதான். வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், எதிர்க்க லாரி வருது, அது மோதுனா நசுங்கிடுவோம், நம்ம இறந்துடுவோம், உடல் காயங்கள் ஏற்பட்டுடுங்கிற பயம் இல்லைன்னா, அதை பற்றிய ஒரு உணர்வு இல்லைன்னா, அதிலிருந்து நம்ம தற்காத்து கொள்ளக்கூடிய முயற்சிகள் நம்மள்ட்ட எதுவும் இருக்குமா? எதுவுமே இருக்காது. வண்டி தடார்னு வந்து மோதுனா பொட்டுன்னு போய் சேர வேண்டியதுதான். பிள்ளைகளை பெற்றெடுத்து தாய்மார்கள் வளர்க்கிறார்கள், அந்த பிள்ளை கீழே விழுந்துடக்கூடாது, நெருப்புல கை வச்சிடக்கூடாது, எதையும் வாயில எடுத்து போட்டு முழுங்கிடக்கூடாது, பயப்படுறோம்ல, இந்த பய உணர்வு தான் அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றுகிறது. அப்ப இந்த அச்ச உணர்வை மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித குணத்திற்கு வழங்காமல் இருந்திருந்தால் மனிதன் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போயிருக்கும். அப்ப மனிதன் உயிர் வாழ்வதற்குண்டான எண்ணற்ற அருட்கொடைகளை இறைவன் வழங்கியிருக்கிறான். அந்த அருட்கொடைகளில் ஒரு அருட்கொடை தான் அச்சம் என்கின்ற அந்த உணர்வு. அந்த உணர்வை நாம் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு மிக சிறப்பாக அதை வெளிப்படுத்துகின்றோம். உயிரை பாதுகாத்துக்கணும், உயிர் வாழணும், தன்னையும் தான் சார்ந்தவர்களையும் தம்முடைய பிள்ளைகளையும் தம்முடைய குடும்பத்தாரையும் தற்காத்து கொள்ளணும். அதற்கு அந்த அச்சம் என்ன செய்யுது? ரொம்ப சிறப்பா வேலை செய்யுது. என் புள்ள தருதலையா போயிடக்கூடாது, படிச்சு நல்ல நிலைக்கு வரணும். அந்த அச்சம் அந்த பிள்ளைகளை கல்வி அறிவை கொடுப்பதற்கு வழிவகுக்கிறது. என்னுடைய குடும்பம் சீரழிந்து விடக்கூடாது, பசியில் வாடிவிடக்கூடாது என்கின்ற அச்சம் அந்த உழைப்பை நோக்கி ஒரு ஆண்மகனை தள்ளுகிறது, உழைக்க தூண்டுகிறது. அந்த குடும்பம் செழிக்க அது ஒரு காரணமாக இருக்கிறது. இப்படி நம்முடைய வாழ்வில் நாம் கடந்து செல்லக்கூடிய எந்த ஒரு கட்டமும் எந்த ஒரு அங்கமும் அந்த அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அதை பற்றிய ஒரு பயம், எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம், நிகழ்காலத்தை பற்றிய பயம் என்கின்ற அந்த உணர்வு நமக்கு இல்லைன்னா ஏதோ மனம் போன போக்குல ஆடு மாடுகளை போன்று கிடைக்கிறத திண்டு, கிடைக்கிற இடத்துல உருண்டு, கிடைக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு போகுமே, அது மாதிரி மனுஷன் இருந்திருக்கும். மனிதன் உடை அணிய வேண்டும், உணவு உண்ட வேண்டும், தனக்கான ஒரு இருப்பிடம் எடுக்க வேண்டும், தனக்கான கல்வி நிலை இருக்க வேண்டும், தனக்கான பதவி நிலை இருக்க வேண்டும், தனக்கான ஒரு சமூக அடையாளம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதற்குண்டான எல்லாவற்றின் பின்னணியும் அந்த அச்சம்தான். அந்த அச்ச உணர்வை உலகத்தில் வாழ்வதற்கு, உலகத்தின் தம்முடைய இருப்பை நாம் நிலைகொள்ளச் செய்வதற்கு சரியான முறையில் வெளிப்படுத்துகின்றோம். அந்த அச்சத்தை, இந்த மனித வாழ்வில் உயிர் வாழ்வதற்குண்டான அச்சாரமாக இருக்கிற அந்த அச்சத்தை இந்த உயிர் வாழ்வதற்குண்டான நிலைகளில் வெளிப்படுத்தக்கூடிய நாம், அந்த அச்சத்தை நமக்கு தந்தான இறைவன், அந்த இறைவன் விஷயத்தில் எந்த அளவிற்கு நாம் வெளிப்படுத்துகின்றோம்? இதுதான் நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். இதுதான் நாம் கோட்டை விடக்கூடிய பலரும் சிந்திக்க மறக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த உணர்வை தந்த இறைவன், அந்த இறைவனை அஞ்சுகின்ற விஷயத்தில் அந்த உணர்வை எப்படி பயன்படுத்துகின்றோம்? அல்லாஹ்வுக்கு அஞ்சித்தான் என்னுடைய பார்வை இருக்கிறதா? அல்லாஹ்விற்கு அஞ்சித்தான் என்னுடைய பேச்சு இருக்கிறதா? அல்லாஹ்விற்கு அஞ்சித்தான் என்னுடைய குடுக்கல் வாங்கல் இருக்கிறதா? அல்லாஹ்விற்கு அஞ்சித்தான் என்னுடைய அண்டை வீட்டாரிடத்தில் நான் பழகுகின்ற முறை இருக்கிறதா? அல்லாஹ்விற்கு அஞ்சித்தான் என்னுடைய வாழ்க்கையின் எல்லா முடிவின் அங்கங்களும் இருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க. இதை நாம் சிந்தித்தால் இறைவனுக்காக நாம் நம்முடைய அச்சம் என்கின்ற உணர்வை எந்த அளவிற்கு வெளிப்படுத்தினோம் என்பதை நம்மை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள முடியும். இறைவன் எவ்வளவு வணக்கங்களும் சொல்லியிருக்கிறான். தொழுகை, நோன்பு, தர்மம், ஜக்காத் எல்லாம், எல்லா வணக்கத்தின் பின்னணியும் என்ன? தொழுகணும், அல்லாஹுக்கு அப்புறம் தக்பீர் கட்டணும், குனிஞ்சோம், நெளிஞ்சோம், சஜிதா செஞ்சோம், சலாம் கொடுத்தோம், எந்திரிச்சு வந்தோம், அத்தோட அந்த செயல்முறைகளோடு முடிஞ்சு போச்சா? இந்த தொழுகைக்கான காரணம் என்ன? உங்களுக்கு இறையச்சம் வர வேண்டும் என்கிறான் இறைவன். குத்திபா அலைக்கும் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தக்கும். உங்களுக்கு முன் சென்றோருக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டது, உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இறைவனை அஞ்ச வேண்டும் என்பதுதான். ல யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கு யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் குர்பானியாக இருக்கக்கூடிய அந்த பிராணியின் ரத்தம், சதை எதுவும் அல்லாஹ்வை அடையாது. வலாக்கு யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்தில் இருக்கிற இறையச்சம் தான் அல்லாஹுவை அடையும் அல்லாஹ் சொன்னானே. அந்த குர்பானியின் பின்னணியும் இறையச்சம் தான். இப்படி நாம் இஸ்லாத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற எந்த வணக்க முறையை நாம் கையாள்வதாக இருந்தாலும் கடைபிடிப்பதாக இருந்தாலும் அத்தனை வணக்கத்திற்கு பின்னாலும் இறையச்சம் என்கின்ற ஒரு அம்சத்தை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த இறையச்சம் சரியாக முறையாக நாம் வெளிப்படுத்துகிறோமா? சிந்திச்சு பாருங்க. பலருக்கும் இறையச்சம்னா ஒரே இறையச்சம், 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 எப்ப பாரு இறையச்சம், வேற தலைப்பே கிடைக்கலையா என்று அதை சலிப்படையக்கூடிய மக்களை நம்ம பார்க்கிறோம். என்ன அஞ்சனை அஞ்சனா என்ன அஞ்சுறது, நான் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சுறேன், இதுக்கு மேல என்ன அஞ்சுறது என்று அதை இறையச்சத்தை ஒரு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம்.
இன்னும் பல இளைஞர்களை எடுத்துக்கிட்டா இறைவனை அஞ்சி வாருங்கள் என்று அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால், சில குடும்ப பெண்களுக்கு இறைவனை அஞ்சி தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால், சில குடும்ப தலைவர்களுக்கு தொழுகையை நிறைவேற்ற வாருங்கள் என்று சொல்லப்பட்டால், எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, வேலையை முடிச்சுட்டு நேரம் இருந்தா பார்ப்போம் என்று அதை உதாசீனப்படுத்தக்கூடிய மக்கள் தான் அதிகம். அப்ப இறையச்சம் என்கின்ற அந்த உணர்வு நம்முடைய உள்ளத்தில் குறையாமல் நிலையாக நீடித்து இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? இறையச்சத்தை பற்றி பயான் கேட்கத்தான் செய்யறோம், பல உரைகளை கேட்டிருக்கத்தான் செய்யறோம். அந்த நேரத்துல அப்படியே பூஸ்ட் ஏறின மாதிரி இருக்கு. கொஞ்சம் அந்த சபையை விட்டு கடந்து போயிட்டா அந்த உணர்வு அப்படியே குறைஞ்ச மாதிரி இருக்கு. பள்ளிக்கு வரும் பொழுது, மார்க்க சபைகள் அமரும் பொழுது இறையச்சம் பொங்கி வழிகிற மாதிரி இருக்கு. ஆனா வீட்டுக்கு போயிட்டா, வேறு சபைக்கு போயிட்டா, குடும்பத்தார்களோடு நண்பர்களோடு சேர்ந்து விட்டால் அது அப்படியே குறைந்து காணாமல் போனது போன்று இருக்கு. இப்படியான உணர்வு எங்களுக்கு ஏற்படுது. என்ன செய்யறது? எப்பவும் எல்லா நேரத்திலும் இறையச்சம் நம்முடைய உள்ளத்தில் ஊற்றை போன்று ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும். என்ன வழி? ஒரே வழி இருக்கு. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அதை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். யா ஐயுஹன்னாஸ், மக்களே, இத்தக்கூ ரப்பக்கும், உங்கள் இறைவனை அஞ்சுங்கள், உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். நிறைய இடங்கள் அல்லாஹ் பேசுறான். உங்கள் இறைவனை அஞ்சுங்கள், உங்கள் இறைவனை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் பல இடங்களில் பேசுகின்றான். அதுல அல்லாஹ் ஒரு இடத்துல பேசுகின்றான், உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். எப்படிப்பட்ட இறைவன் தெரியுமா? அல்லதி ஹலகக்கும், உங்களை படைத்திருக்கிற உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். உங்களை அல்லாஹ் படைச்சான்ல, அதை நினைச்சு பாருங்கிற அல்லாஹ். இன்றைக்கு பலர்களும் இறை அச்சத்தை மறந்து போனதற்கான காரணம் என்னன்னா, என் வாழ்க்கைங்க, அட என் வாழ்க்கை நான் நினைச்ச மாதிரி, என் விருப்பப்படி, எனக்கு என்ன தோணுதோ அதன்படி, என்னுடைய விருப்பப்படி, என்னுடைய குடும்பத்தின் விருப்பப்படி, என் சமூகத்தினுடைய வழக்கப்படி இப்படித்தான் நாங்கள் செயல்படுவோம் என்று இறையச்சத்தை இரண்டாம் பட்சமாக்கி நம்முடைய சுய விருப்பத்தையும் நம்முடைய ஊர் வழக்கத்தையும் முன்னிலைப்படுத்துவதற்கு காரணம் அந்த சிந்தனை இல்லாமல் போனது. அப்ப இறையச்சம் நம்முடைய உள்ளத்தில் யார் வந்தும் சொல்லி நமக்கு தெரிய வேண்டியது இல்லை. நாம சுய உணர்வாக இறையச்ச உணர்வை நாம் பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், உன்னை படைத்திருக்கிற உன் இறைவனை அஞ்சு. நம்மளை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்ற அந்த படைப்பின் அம்சத்தை அல்லாஹ் சிந்தித்து பார்க்க சொல்கின்றான். ஏன் விருப்பம், ஏன் விருப்பம், நான் நினைச்சதுதான், ஏன் விருப்பம் தான், என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய இஷ்டப்படிதான் நடக்குங்கிறியப்பா. எங்க உன் ஹார்ட்டு தானே, கொஞ்ச நேரம் நீ நிப்பாட்டு பார்ப்போம். என் வாழ்க்கை ஏன் விருப்பப்படிதான், அப்படியா உன் ஹார்ட்டு தானே, ஒரு ரெண்டு நிமிஷம் நிப்பாட்டிட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஹார்ட்டு நீ துடிச்சிக்கன்னு சொன்னா ஹார்ட்டு கேட்குமா? நுரையீரல வருஷம் ஃபுல்லா மூச்சு இறைச்சி இறைச்சி ரொம்ப டயர்ட் ஆயிட்ட, ஒரு ஹாஃப் அன் அவர் ரெஸ்ட் எடுத்துக்க, அப்புறமா ஆக்டிவேட் ஆயிடுன்னு சொன்னா அந்த நுரையீரல் கேட்குமா?
நல்லா சாப்பிட்டாச்சு, நல்லா தண்ணி குடிச்சாச்சு, அப்பா வயிறு ஃபுல்லு, அடுத்த ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ரெஸ்ட் ரூமுக்கே போகக்கூடாது, அப்படியே உடம்பு அப்படியே இருக்கணும், கழிவுகளை வெளியேற்றக்கூடாதுன்னா உடம்பு கேட்குமா? கொஞ்ச நேரத்துக்கு தான், அப்புறம் அதுவே உடம்பு வெளியேற்ற ஆரம்பிச்சு முடியாதுல்ல. அப்ப என் வாழ்க்கை, என் விருப்பம், என் இஷ்டம், என் உடம்புனா நம்ம ஹார்ட்டை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத, நம்முடைய நுரையீரலை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத, நம்முடைய முடி, வேற எல்லாத்தையும் விடுங்க, ஒரு முடி, ஏ முடிய நீ வளராம அப்படியே நில்லு, உனக்கு வேற மாசம் மாசம் தெண்டத்துக்கு நூறு ரூபா செலவழிக்கணுமா? முடி வளராம இருக்கணும், முடி நரைக்காம இருக்கணும், நகம் வளராம இருக்கணும் சொன்னா ஒரு வெட்டி வீசக்கூடிய ஒரு குப்பையாக ஒரு கழிவாக நாம் நினைக்கக்கூடிய ஒரு நகம், ஒரு முடி, அதை நம்மளால மாற்ற முடியாத. அப்புறம் என்ன ஏன் வாழ்க்கை? நம்முடைய உடம்பை நாம் கண்ட்ரோல் வைத்திருக்கிற உடம்பிலேயே நம்மால் நினைத்தால் நம்முடைய முடியை கூட அதை கண்ட்ரோல் எடுக்க முடியாதுன்னா அப்ப இந்த உலக வாழ்க்கையினுடைய தேர்வு என்னன்னு புரியுதா? சாய்ஸ் தான் தேர்வு. ஒரு சாய்ஸ், நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, இம்மையா மறுமையா, சொர்க்கமா நரகமா, முடிவெடுத்துக்க. அந்த முடிவு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த முடிவை நாம் எடுக்க போகிறோம்? இறையச்ச உணர்வோடு நம்முடைய வாழ்வை நாம் அமைக்க நினைத்தால் நன்மை, மறுமை, சொர்க்கம் என்ற முடிவை நோக்கி சொல்வோம். எங்கே அந்த இறையச்ச உணர்வு காணாமல் போகிறதோ, குறைந்து போகிறதோ, அது புறக்கணிக்கப்பட்ட நிலையில் அந்த இறையச்ச உணர்வு உதறி தள்ளப்படுகிறதோ, அங்கதான் உலக ஆசை, உலக விருப்பம், இம்மை என்ற அந்த பாதையில் நரகத்தில் கொண்டு போய் விழக்கூடிய நிலை ஏற்படும். அப்ப இறையச்ச உணர்வு நம்முடைய உள்ளத்தில் யார் சொல்லியும் வர வேண்டியது இல்லை, தானாக வர வேண்டும் என்றால் அதற்கு இறைவன் நம்மை படைத்திருக்கிற அந்த படைப்பின் அம்சத்தை எல்லா நாளும் எல்லா நேரமும் நாம் நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த நிலை நம்மிடத்தில் வந்தால் இறையச்சத்தோடு நாம் செயல்படுகிறோம் என்று அர்த்தம். அதே மாதிரி ஒரு மாணவன் இருக்கிறான், அவன் ஒன்னாம் கிளாஸ்ல போய் சேர்த்துட்டோம், சேர்த்தாச்சு, சேர்த்து கல்வி படிச்சாச்சு, பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சு முடிச்சு வெளியே வந்துட்டான். இப்ப அவன்கிட்ட என்ன எதிர்பார்ப்போம்? இவன்கிட்ட என்ன எதிர்பார்ப்போம்? நல்லா படிச்சு பத்தாம் கிளாஸ்ல இருந்து அதற்குண்டான ரிசல்ட் எதிர்பார்ப்போம்ல. ஒன்னாம் கிளாஸ் சேர்க்கும் போது என்ன அறிவு இருந்துச்சோ, என்ன ஞானம் இருந்துச்சோ, அதே அறிவு அதே பக்குவம் தான் பத்தாவது முடிச்சுட்டு வரும் பொழுதும் காலேஜ் முடிச்சுட்டு வரும் பொழுதும் அவனுக்கு இருக்கு. என்ன சொல்லுவோம்? முட்டா பையன், விளங்காதவன், கடைசி பெஞ்சில பெஞ்சை தைச்சிட்டு வந்திருக்கிறான், உருப்படாதவன் சொல்லுவோமா இல்லையா? அவன் இவ்வளவு வருஷ காலம் ஒரு கல்வியை கடந்து வந்தவன் அந்த கல்வியை சரியா கற்கல, அது முறையா வெளிப்படுத்தல, ரிசல்ட் இல்லைன்னா அவன் ஒழுங்காத கற்கலன்னு அர்த்தம். அதானே? அப்ப நம்ம எவ்வளவு வருஷம் நோன்பு வைக்கிறோம், எவ்வளவு வருஷம் தொழுகிறோம், அந்த நோன்பின் வெளிப்பாடு இறையச்சம் தானே. இறையச்சத்தை பெறணுங்கிற அந்த ரிசல்ட்டுக்கு தான் நல்லா நோன்பு வைக்க சொன்னான். இறையச்சம்ங்கிற அந்த உணர்வை பெறக்கூடிய அந்த ரிசல்ட்டுக்கு தான் நல்லா தொழ சொன்னான். அவ தொழுதோம், வட்டி வாங்கணும், நோன்பு வச்சோம், வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணங்கள்ல போய் கலந்துப்போம், அல்லது எங்களுடைய வீட்டு பிள்ளைகளுக்கு நாங்கள் வாங்குவோம். நோன்பு வச்சோம், அவதூறு பேசுவோம், நோன்பு வச்சோம், புறமும் பேசுவோம், நோன்பு வச்சோம், மார்க்கம் தடுத்த எல்லா பாவங்களும் தடுக்கப்பட்ட காரியங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இதுக்கு பேர் இறையச்சமா?
இது சும்மா நடிப்பு. சமூகமா எல்லாம் ஒன்று கூடி வாழும் பொழுது என்ன மாத்திமா நோம்பு நேரத்துல உங்க வீட்டுல மட்டும் குக்கர் எரியுத, குக்கர் சத்தம் கேக்குதே, நாலு பேர் கேட்டுருவாங்களோ, நாங்களும் நோன்பு காட்டிக்கிறதுக்கு. சின்ன வயசுல இருந்தே அம்மா அத்தா எங்களை வளர்த்தி இப்படித்தான் என்ன செஞ்சாங்க, சொல்லி கொடுத்தாங்க, அதனால நாங்க என்ன செஞ்சிருக்கோம், நோன்பு வச்சிருக்கிறோம் என்ற ஒரு பழக்கம், ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் என்ற அடிப்படையில் அந்த நோன்புகள் வைக்கப்பட்டதாகிவிடும், அந்த தொழுகைகள் தொழப்பட்டதாகிவிடும். அப்ப தொழுகின்ற தொழுகை அது இறைவனுக்கானதாக உண்மையானதாக இருக்கும் என்றால், நோற்ற நோன்பு அது இறைவனுக்காக அது உண்மையானதாக இருக்கும் என்றிருந்தால் அதற்கான ரிசல்ட் இருக்கணுமா இல்லையா? ரிசல்ட் இல்லாத எந்த ஒரு உழைப்பும் வீணுன்னு தான் உலகம் மனுஷன் உலகத்துல சொல்லுவான். ரிசல்ட் இல்லாத எந்த விதமான முயற்சியும் அது ஒன்றும் அர்த்தம் இல்லாதது. அதுதான் உலகத்துல சொல்லுவோம். இப்ப அல்லாஹ் மட்டும் நாளைக்கு மறுமையில வந்து நமக்கு கூலி தருவானா? ரிசல்ட் வரணுமே. இப்ப நாம் நோற்ற நோன்பு, அந்த நோன்பின் ரிசல்ட் இறையச்சம். நாம் தொழுத தொழுகை, அந்த தொழுகையின் ரிசல்ட் இறையச்சம். அந்த இறையச்சம் நம்முடைய வாழ்வில் சரியாக வெளிப்பட்டால் தான் நாம் சரியாக தொழுதிருக்கிறோம் என்று அர்த்தம், நாம் சரியாக நோன்பு வைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். இறைவன் சொன்ன கட்டளைகளை நாம் நம்முடைய வாழ்வில் சரியாக கடைபிடித்து வாழ்வதற்குண்டான வழிவகைகளை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று அர்த்தம். அத்தகைய இறையச்ச உணர்வை நம்முடைய வாழ்வில் எல்லா கட்டங்களிலும் உள்ளத்தில் ஏந்தி செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.